Om Shakti. Jai Ganesha, Jai Varahi. Sri Varahi soul purity, Sri Varahi ஆத்ம ஞான தூய்மை பீடத்தின் மூலமாக மகா வராகி டிவியின் மூலமாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எதிரிகள் தொல்லை, வராகி பக்தர்கள் வராகியை தேடி நாடி வருவதன் காரணம் அதுதானே. பெரும்பான்மையான பக்தர்கள் வராகி அம்மாவை தேடி வருவதற்கு காரணமே இதுதான் என்று சொன்னால் மிகையாகாது. வாருங்கள், மகாவராகி டிவியுடன் இணைந்திருங்கள். எதிரிகள் தொல்லை இனிமேல் இல்லை என்று சொல்லிடுவோம் என்பதற்குரிய நாள்தான் இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அன்று செவ்வாய்க்கிழமை, நவமி திதி, சாரதா நவராத்திரி முடிவு. அத்தனைக்கு மேலாக முத்தாய்ப்பாக இருக்கின்ற பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் என்பது வெற்றிக்குரிய திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. தொல்காப்பியம் போன்ற பல்வேறு இலக்கண நூல்களிலெல்லாம் பரணிக்குண்டான ஒரு தனி இலக்கியமே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த புறப்பொரு வான் வெண்பா மாலையிலே பரணிக்கென்ற ஒரு தனி அதிகாரமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தக்கியாக்க பரணி, கலிங்கத்து பரணி என்ற பாடல்கள் எல்லாம் கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். இது எல்லாமே பரணி திருநாளுக்குரிய நாள். பரணிக்குண்டான அம்சம் என்ன என்று சொன்னால், இந்த பரணி என்பது அரசர்களுடைய தொடர்புடைய நாளாக இருக்கின்றது. அரசர்கள் என்று சொன்னால் போர், போர் என்று சொன்னால் வெற்றி. ஆயிரம் போரினை வெற்றி கண்டவர்கள்தான் இந்த பரணியை திருநாளை கொண்டாடுவார் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல் பலவிதமான போர்களை எல்லாம் ஜெயித்து அதில் மீண்டு வந்த மன்னனுக்கு தான் இந்த பரணி திருநாள் மிகப்பெரிய வெற்றி திருநாளாக கொண்டாடப்படுகின்றது என்பது தான் சொல்லப்படுகின்றது. கலிங்கத்து ஜெயங்கொண்டாருடைய கலிங்கத்து பரணி, தக் ஒட்டக்கூத்த தக்கையாக்க பரணி, இது எல்லாமே இதனுடைய அம்சம் தர சிறப்பு தெரியும். தமிழ் இலக்கியத்தை படித்தவர்களுக்கு இந்த பரணியினுடைய சிறப்பு தெரியும். பெரும்பாலும் பரணி என்று சொன்னாலே என்ன என்று சொல்வார்கள் அப்படின்னா, கார்த்திகை தீபத்தின் போது ஏற்க ஏற்றுகின்ற அந்த பரணி தீபத்தை சொல்வார்கள். யம தீபம் என்று ஏற்றுவார்கள். அதே போல் பரணி என்று சொல்லும்போது முருகருக்குரிய வழிபாட்டு தினமாகவும் அதை சொல்வார்கள். சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக சொல்வார்கள். ஆனால் சங்க இலக்கியங்களின் இலக்கணங்களிலும் குறிப்பிடுவது பரணி என்று சொல்லும்போது அது வெற்றிக்குரிய திருநாளாக, கொற்றவைக்குரிய திருநாளாக சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் நான் சொல்லுவேன் வராகி அம்மா கொற்றவை என்று சொல்வேன். எப்படி பல்லூர் வராகி அம்மாவை நாம் வந்து லக்ஷ்மி சொரூபிணியாக கும்பிடுகிறோமோ அதே போல் வராகி அம்மா மற்றொரு ஒரு பரிமாணம் வராகி அம்மாவுக்கு உண்டு. எந்த அளவுக்கு அஷ்டலக்ஷ்மி சொரூபிணியாக விளங்குகின்ற வராகி அம்மா, அதே போல் அவர்களுடைய இன்னொரு பரிமாணம் என்று சொன்னால் எதிரிகளை துவம்சம் செய்கின்ற ஒரு தாயாக சொல்வது என்றால் மிகையாகாது. இந்த பரணி என்றும் போதே கொற்றவைக்குரிய திருநாள். அதே போல தான் வராகி அம்மாவும் கொற்றவைக்குரிய ஒரு தேவதையாக திகழப்படுகின்றார். அதால தான் ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்திலே இந்த கொற்றவை வழிபாடாக இந்த வராகி அம்மனை வழிபட்டார் என்று சொன்னால் மிகையாகாது. ஒவ்வொரு போர் செல்வதற்கு முன்பாக அந்த மன்னன் என்ன செய்வார் என்று சொன்னால், அந்த கொற்றவையை பலி கொடுத்து அந்த கொற்றவைக்கு முன்பாக வேண்டி அதற்கு பின்பாக தான் இந்த போருக்காக செல்வார்கள். அதே போல் போர் முடித்து வந்தவுடனே நேரடியாக அவர் அவர்கள் இல்லத்திற்கோ அரசவைக்கோ செல்ல மாட்டார்கள். நேராக காட்டுக்கு நடுவில் தான் இருக்கும் இந்த கொற்றவை வழிபாடு. இதே போல் கொற்றவைக்கு அந்த வெற்றி பெற்றதற்காக நன்றி செலுத்தும் முகமாக இந்த படை கருவிகளுடன் நேர அந்த இரத்த குருதியுடன் இருக்கின்ற படை கருவியுடன் நேரே கொற்றவையிடம் வந்து அந்த கொற்றவை தெய்வத்திற்கு நன்றி செலுத்திவிட்டு தான் பின்புதான் அவரவர்கள் தன்னை அரண்மனை நோக்கி தன் இல்லங்கள் நோக்கி அந்த அரசர்களும் வீரர்களும் செல்வார்கள். அத்தனை சிறப்பானது தான் கொற்றவை. கொற்றவை என்று சொன்னாலே வெற்றி என்று தான் சொல்லுவோம். வராகி அம்மா என்று சொன்னாலும் அதுதான் வெற்றி. நான் பல பேருக்கு பலமுறை சொல்வது உண்டு, உங்கள் துன்ப கடலில் சிக்கி தவிக்கின்ற காலகட்டத்திலே எதிரிகள் ரொம்பவே உங்களை நெருங்கி கொண்டே இருக்கிறார்கள். செய்வினை, மந்திரம், மாந்திரிகம் மற்றும் கண் திருஷ்டி, பொறாமையில் எதிரிகள் பல வகையில் உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது தான் வராகி அம்மா உங்களை தேடி வருவார்கள் என்று சொல்வேன். அதுவும் அந்த வராகி அம்மாவை நமக்கு கொடுப்பது யார் என்று சொன்னால், நம்மளுடைய வழிபடு தெய்வமோ இஷ்ட தெய்வமோ குலதெய்வம் தான் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வராகியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றது. நாம் தேடி சென்ற தெய்வத்தை காட்டிலும் வராகி அம்மாவுக்கு என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், இந்த கலியுகத்திலே அவர்கள் நம்மை தேடி வந்தார்கள் என்று சொன்னால்தான் மிகையாகாது. உங்களில் யாராவுக்கு அந்த அனுபவம் இருக்கா? நீங்கள் வராகி அம்மாவை தேடி சென்றீர்களா அல்லது வராகி அம்மா உங்களை தேடி வந்தார்கள் என்பதை கமெண்ட்ல பதிவிடுங்க. அப்போதான் பார்க்கின்ற இந்த பக்தர்களுக்கு இந்த வராகி அம்மாவுடைய அந்த பிரத்யட்சமான ஒரு தன்மை தெரியும். வராகி அம்மா எங்களை தேடி தானே தான் வந்தார்கள் என்று நீங்கள் நினைத்தீர்களே என்று சொன்னால் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. ஏன் என்று சொன்னால் என்னுடைய வார்த்தையினுடைய உண்மை அங்கு புரியும். பெரும்பாலுமே வராகி அம்மா நாம் தேடி செல்வதிலே அவர்களாக கனவில் மூலமாக, மற்றொருவர் மூலமாக, அல்லது இந்த யூடியூப்பில் பாப்பிங் சொல்லுவாங்க, அது மாதிரி தன் திரும்பி திரும்பி அவர்களுடைய அந்த செயல்பாடு நம்மை வந்து நம்மளை ஈர்த்து இருப்பார்கள். இதுதான் வராகி அம்மா. நாம் தேடி போவதை காட்டிலும் வராகி அம்மா யார் யார், என் கனவில் வந்த வராக முகம் யார் யார் என்று நாம் தேடி சென்றது தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்துதான் உங்களுடைய வாழ்க்கையில் வராகி அம்மா எப்படி வந்தாதுன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வருகின்ற காலகட்டத்திலே பக்தர்களுக்கு இது அந்த வராகி தாயினுடைய உன்னதம் நமக்கு புரியும். இந்த வராகி அம்மா கொற்றவையாக நமக்கு வந்து நம் எதிரிகளை அழிக்க வேண்டுமா, கொற்றவையாக நம்மளுடைய எதிரிகளை துவம்சம் பண்ண வேண்டுமா? ஏன்னா வராகி உண்மையான வராகி பக்தர்கள் எந்த ஒரு தெய்வத்தையும் வழிபாடு செய்கின்றவர்கள். அதே போல நல்ல குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்து வளர்ந்தவர்கள், என்றுக்கே மனசாட்சியுடன் வாழ்பவர்கள்.
ஒரு காலத்திலும் பிறருக்கு தீங்கு இழைக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள், சொல்லாலும் செயலாலும் மற்றவருடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடாதுன்னு நினைப்பவர்கள். அதே போல கணவன் மனைவி என்ற உறவானது முன் ஜென்மத்தால் கர்மாவால் விதிக்கப்பட்டது. ஆனால் பலருக்கு அந்த கணவன் மனைவியை பிரிப்பதே மிகப்பெரிய வேலையாக இருக்கும். அதற்காக பல ஏவல்கள், பில்லி சூனியம், மந்திரம் மாந்திரிகத்தை ஏ ஏவி விடுவார்கள். அதே போல தனக்கு ஒரு துன்பம் வந்தால் என்று சொன்னால் நம் துன்பத்திற்கு காரணம் என்ன என்பதை தன்னோட ஜாதக ரீதியாகவோ அல்லது தெய்வ வாக்கின் மூலமாக அல்லது நாம் பட்ட ஒரு வாழ்க்கையினுடைய அந்த பின்புலத்தில் என்னவாக இருக்கும் என்பதை யோசித்து தான் நம்மளுடைய துன்பத்தைக்கான காரணத்தை அறிய வேண்டும். ஆனாலும் பலர் என்ன செய்கிறார்கள், தான் பட்ட துன்பத்திற்கு என்ன காரணம் என்பதை உணராமல் அவர்கள் யாரை எதிரியாக நினைக்கின்றார்களோ அந்த எதிரிகள் தான் தனக்கு துன்பத்தை விளைத்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்வார்கள், மீண்டும் அந்த எதிரிகள் மீது அவர்கள் துஷ்பிரயோகம் செய்வார்கள். இதெல்லாம் என்ன ஆகும் என்றால் அவர்களுக்கே மறுவினையாக வரும். பூமராங் என்று சொல்வாங்கல்ல, அது போல மறுவினையாக வரும். நல்ல குடும்பத்தில் வந்தவர்கள், நல்ல வம்சத்தில் பிறந்தவர்கள், அவர்கள் யாருமே மந்திரம் மாந்திரீகம் தந்திரம் தாந்திரீகத்துக்கு செல்ல மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்த குடும்பத்தவங்க, பெரியோர்களுடைய அறிவுரையை மதிக்கின்றவர்கள், தன்னுடைய குடும்பத்துடைய குலதெய்வத்தை மதிக்கிறவர்கள், குடும்பத்தில் இருக்கின்ற முன்னோர்களை மதிக்கின்றவர்கள், குடும்பத்தில் இருக்கின்ற வழி வழியாக வருகின்ற தெய்வ பாட்டை மதிப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தன் குடும்பத்தில் தன் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனையாகவோ, தன் மருமகளுக்கு ஒரு பிரச்சனையாகவோ, அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையாகவோ, தம் வம்சத்துக்கு பிரச்சனையாக இருந்தாலோ தெய்வத்தை தான் நாடி தொழுது தெய்வத்திடம் முறையிட்டு தான் வெற்றி பெறுவார்களே தவிர செய்வினை பக்கம் செல்ல மாட்டார்கள். யார் ஒருவர் செய்வினை பக்கம் செல்கின்றார்களோ, தன் குடும்பத்தின் உள்ள தன் பிள்ளைக்கு வந்த மனைவியை பிரிப்பது, தன் பொண்ணிற்கு வந்த மாப்பிள்ளையை திருத்துவது, இது போன்ற இதே ஒரு விஷயத்துக்காக அவர்கள் தெய்வத்தை கும்பிடாமல் யார் ஒருவர், அது மூத்தவராக இருந்தாலும் இளையவராக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும், இதை எடுத்து சொல்லி இடித்துரைத்து தெய்வத்திடம் கொண்டு செல்லாமல் மந்திரம் மாந்திக மாந்திரிகத்துக்கு சென்று இவர்களை பிரித்து விட்டு வா, இவர்களுக்கு செஞ்சு விட்டு வா, இவர்கள் வந்து நமக்கு வந்து துன்பத்திற்கு காரணம் இவர்களாக இருக்குமோ, அதால நீ அதற்கு பதிலாக நீங்க அவர்களுக்கே செய்வினை செஞ்சு விட்டு வார்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய குலதெய்வத்தை மதிக்கவில்லை, தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை மதிக்கவில்லை, தன்னுடைய முன்னோர்களை மதிக்கவில்லை. முறையற்ற மொராலிட்டி இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்டவர்கள் தான் என்ன செய்வார்கள், இந்த மந்திரம் மாந்திரீகம் தந்திரம் தாந்திரீகத்துக்கு சென்று செல்வார்கள். முறையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒழுக்கமான பின்புலத்தை சேர்ந்தவர்கள் யாருமே இந்த மந்திரம் மாந்திரிகத்தை செய்வதில்லை. பல பேர் புலம்புற, அம்மா நாங்கள் எந்த தப்புமே செய்யலாமா, நாங்கள் என்னோட கூட பிறந்தவங்களுக்கும் சரி சொத்துக்களையும் சரி விட்டு கொடுத்தோம்மா, நாங்கள் என் எனக்காக என் குடும்பத்தை சொத்து என் பேர் எழுதி வை, நான் திருப்பி கண்டிப்பாக நான் உங்களுக்கே பிரித்து கொடுக்கிறேன், நான் ஒரு பிஸ்னஸ் தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா வாங்குறாங்க. ஆனாலும் இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா அந்த சகோதர சகோதரிகள் எங்களெல்லாம் ஏமாத்திட்டாங்கம்மா, தன்னுடைய மனைவி பேச்சை கேட்டு ஏமாத்துறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து புலம்புறாங்க. நான் இது எப்படிம்மா நடக்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு நானும் குடும்பத்தை உடைச்சி நானும் மருமகளாக நிறைய செஞ்சுருக்கம்மா, ஆனால் அவங்க யாருமே என்னை வந்து மதிக்கவே இல்லைம்மா. கடைசியில் கருவேப்பிலை கொத்தாக என்னையும் என் கணவரையும் தூக்கி வெளியில் போட்டு விட்டாங்க இப்படின்னு பதவ சொல்கிறாங்க. சில பேர் என் பிள்ளைகள் படிக்கவே மாட்டேன்றது, என்னுடைய பேச்சையே கேட்கறது கிடையாது அப்படின்னு பண்ணுறாங்க. அதுவும் வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் பிள்ளைகள் வந்து கெட்ட வழியில தான் போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி காரணம் என்ன அப்படின்னா இந்த மாந்திரீக பிரயோகம் பண்ணுறாங்கம்மா. எங்களுக்கு நல்லா வெளிப்படையாக தெரியுது இது மாந்திரீக பிரயோகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வெளிப்படையாக நாங்கள் படுகின்ற துன்பத்திற்கு மாந்திரீக தான் காரணம் என்று நினைப்பவர்கள், நீங்கள் யாருக்குமே எந்த துன்பத்தை இழக்கவில்லை. யார் உங்களுக்கு மாந்திரிகம் செய்தார்களோ அவர்களுக்கும் நீங்கள் நல்லது தான் செய்திருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் நாளைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமான திரு நாளாக அமையப்படுது. கெட்டவர்களை அழிப்பதற்கும் நல்லவர்களை வாழ்விக்கக்கூடிய திருநாள் தான் இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமையாக வருகின்றது. நவமி திதியாக வருகின்றது. இந்த நவமி தான் அந்த தாய் மா காளி பராசக்தி. இந்த நவ இது ஷாம்லா நவராத்திரி. இந்த காலகட்டத்திலாம் அந்த தெய்வ சக்தி அனைவரும் சேர்ந்து இணைந்து அந்த முப்பெரும் சக்திகளோ நவகன்னிமார்களோ நவசக்திகளோ இழந்து இணைகிறார்கள். இணைந்து நவசக்திகளாக ஒன்று சேர்கிறார்கள். நவசக்திகள் ஒன்று சேர்ந்து சேர்ந்து நவமியிலே அந்த போர் ஆயுதங்களை எடுத்து தசமியிலே வெற்றி கொள்கிறார்கள். இதுதான் இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடக்கப் போகின்றது. அன்றைக்கு நவமியும் இருக்கின்றது, தசமியும் வருகிறது. ஏறக்குறைய பத்தரை மணி வரைக்கும் நவமி, பதினொன்றரை மணி வரைக்கும் நவமியும் பரணியும் ஏறக்குறைய இருக்கின்றது. இந்த திருநாள் நமக்கு வெற்றியை தருகின்ற திருநாள். யாருக்கெல்லாம் எதிரிகள் உங்களை குறிவைத்து கொண்டிருக்கிறார்களோ, சொல்லுவாங்க பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்று சொல்வார்கள். அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, அவர்கள் வாழ்கின்ற வார்த்தை வாழ்க்கைக்கு ஏற்ப, அவர்கள் விடுகின்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப, அவர்கள் மற்றவர்களும் படுகின்ற வைத்தறிச்சலுக்கு ஏற்ப தான் அவர்களுக்கான விஷயங்கள் நடக்கின்றது. அனா அனாவசியமாக அடுத்தவர்களுடைய குடியை கெடுக்கக்கூடாது, அடுத்தவருடைய குடும்பத்தில் தலையிடக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்துல நாட்டாம பண்ணக்கூடாது, யாருடைய வயிற்றுச்சலும் கொட்டக்கூடாது, யாரையும் வார்த்தையால் சுடு சொல்லால கெட்ட வார்த்தைகளால ரொம்ப இலக்காரமாக, ஏளனமாக, கேவலமாக, மரியாதையற்ற, பொருத்தமற்ற, சொல்லவே முடியாத கெட்ட அவதூறான வார்த்தைகளெல்லாம் யார் யார் பேசுகிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கான தண்டனை தலைக்கு மேலே கத்தியாக காத்திருக்கிறது. அப்போது ஒரு தனக்கு ஒரு வழி ஏற்பட்டால் நாம் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ என்ற உணர்வு. இன்றைக்கும் நம் என்னதான் தெய்வ சக்தி இருந்தாலும் நாளைக்கு என்ன நடக்கும் என்ற பயம் எனக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்றைக்கு நாம் ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்தாலும் நாளைக்கு அது கர்மாவாக விளையாடும் விளை விளையாடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே போல் போன ஜென்மத்தினுடைய கர்மாவின் தொடர்ச்சி அந்த தசாபுக்தி அந்த காலங்கள் வருகின்ற நேரத்தில் கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் வரும்ன்றது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதே போல் ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான், அஷ்டமத்து சனீஸ்வர பகவான், ஜென்ம சனீஸ்வர பகவான் இருக்கும்போது இந்த கலிகாலத்தில் நாம் யாருக்கெல்லாம் தீங்கு செய்தோமோ, சொல்லால் செயலால் யாருக்கால் ஏமாற்றி விட்டு சொத்துக்களை வந்து சூறையாடி விட்டு மற்றவர்கள் அவதூறான வார்த்தைகளை பேசி மற்றவங்க குடியில செய்வினை மந்திரம் மாந்திரிகம் இருந்தனா செஞ்சிருந்தோன்னா கண்டிப்பாக ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் காலத்தில் சனீஸ்வர பகவான் வச்சு செஞ்சிருவார். கண்ணுக்கே தெரியாத இடத்துல அவர்களுக்கு வியாதி வரும். ஏன்னா சனீஸ்வர பகவான் என்று சொன்னால் மறைமுகம், மறைமுகமான இடம் சொல்கிறோம். கருமைக்கு பின்னாடி என்னன்னு பார்க்க முடியாது. மறைபொருள் உண்மை சொல்வோம், அக்கல்ட் சயின்ஸ், அதுவும் அதுதான். மடாதிபதிகளாகிறதும் மறைபொருள் உண்மை தருவதும் மாந்திரிகம் தாந்திரிகம் இதுலலாம் ரொம்ப பெரிய விஷயமா பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னா அங்கே சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். எப்பேற்பட்ட மாந்திரிகத்தையும் முறியடிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் நல்ல விதமாக இருக்கும். அதே சனீஸ்வர பகவான் கெட்ட நிலையில இருந்தால் அவங்க வந்து இந்த மாந்திரீகம் தீயவர்களுக்கு செய்கின்ற பிரயோகமாக இருக்கும். அவங்க கிட்ட போய் என்ன கொடுத்தாலும் சரியா, இந்த பேரு ஃபோட்டோவை கொடுத்தா போதும், அவங்க துணி காலடி மண் எது கொடுத்தாலும் சரி உடனே அவங்களுக்கு கட்டம் கட்டி அவங்க அழிச்சிருவாங்க. அது சனீஸ்வர பகவான் கெட்ட நிலையில இருந்தால். சனீஸ்வர பகவான் ரொம்ப நிலையில இருந்து சனீஸ்வர பகவானை தர்மவானான்னு மதிக்கிறவங்க, சனீஸ்வர பகவான் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறார், தக்க நேரத்துக்கு தக்க பதிலடி கொடுப்பார்னு ஒவ்வொரு நாளும் நாளுக்கு என்ன செய்யும் கோல் என்ன செய்யும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் கோலும் என்ன செய்யும், தெய்வம் சிவன் பக்தருக்கு மட்டும்தான் நாள் என்ன செய்யும் கோல் என்ன செய்யும். ஆனால் தவறான எண்ணங்கள், தவறான வார்த்தைகள், தவறான நடவடிக்கைகள், முறையற்ற தொடர்புகள், குலமகளாய் பிறப்பதற்கோர் கொடுத்து வைக்க வேண்டும். குலமகளாய் பிறந்து அந்த குலத்தில் பிறந்து நல்ல குலமகளாய் ஒருவன் கட்டிய தாலியை கழுத்தில் கழுத்தில் சுமந்து கொண்டு மாற்றானுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கின்ற ஒரு பெண்மையாக, மாற்றாருக்கும் சந்தோஷம் கொடுக்கின்ற தாரகியாக, கணவனை ஏமாற்றி விட்டு மற்றவர்களிடம் தொடர்பு கொள்கின்ற அந்த விலைமகள் போன்ற ஒரு நிலையில இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பத்தினிக்கு துரோகம் செய்துவிட்டு பல பெண்களுடன் முறையற்ற தொடர்பு வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் வச்சு செஞ்சிருவார்.
அப்போது மந்திரம், மாந்திரீகம், தந்திரம், தாந்திரீகம் சொல்லினா பிரயோஜனமே கிடையாது. ஆனால் நல்லவங்களை என்ன செய்கிறாங்க? இந்த மாதிரி கெட்டவங்களுக்கு தான் கெட்ட புத்தி வரும், நல்லவங்களுக்கு நல்ல புத்தி வரும். நல்லவங்க பாருங்க, இந்த மாதிரி யாரோ தவறு செஞ்சால் கூட இது நம்மளுடைய கிரகம் போல இருக்கு, போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோம், இந்த காரணத்தால் நம்மளுக்கு இப்படி தண்டிக்கிறாங்க, அவங்களா புத்தி வந்து உணருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கிட்ட தான் போய் சரணடைவாங்க. ஆனால் கெட்டவங்க இருக்காங்க பாருங்க, எடுத்தும் கௌத்தம் என்ற வார்த்தைகளால் குட்டி தீர்க்கிறவங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் வந்தால் என்று சொன்னால் அதை எடுத்தும் கௌத்தம் என்று தீர்ப்பதற்கு எங்கே செல்வார்கள்? மாந்திரிகத்துக்கு தான் பிரயாணம் பிரயோகம் சொல்கிறாங்க. கொஞ்சம் மிஞ்சி போனால் ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்க்குன்னா மாந்திரிகத்தை செஞ்சுட்டு ஒரு குடும்பத்தை அழிச்சு விடலாம். ஒருத்தங்களுடைய உடலிலே பல இடங்களிலே நோயை வர வைக்கலாம். அவர்களை தண்ணி அறியாமல் தற்கொலைக்கு தூண்டலாம். குட்டி சாத்தான், ஏவல், பில்லி, சூனியத்தை ஏவி விடலாம். பூனையை வந்து வில்லி, வில்லின்றது பூனையில ஏவி விடுது. இது நான் சொல்லலைங்க. பில்லி, சூன்யம், பெரும்பகை, அகல, வல்ல, பூதம், பலாஷ்டிக பேய்கள், அல்லர் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் ஈண்டும் புழக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரம், அடியனை கண்டால் முருகன் பக்தரை கண்டால் அலறை கடங்கிட அப்படின்னு பாலந்தேவராயரே சொல்லியிருக்காரு. ஆதிசங்கரும் இதனால் பாதிக்கப்பட்டவர் தான். அதால் இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது உலகத்தில் இந்த லோகத்தில் இருக்குது. ச நபிகள் சல் அவர்களும் இதை பற்றிய குரானில் கொடுத்துருக்காரு. அதனால எல்லா இடத்துலையும் இருக்குது. ஜீசஸ் கிரைஸ்ட் பண்ணும்போது ஆதாம் ஏவாளையும் சாத்தான் வந்தது ஒரு ஐதீகத்தை நம்ம நியூ டெஸ்டிமோன் புதிய பைபிளும் பழைய ஏற்பாட்டிலும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா மதங்களிலும் இந்த சைத்தான் என்பது சொல்லப்பட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு மனிதர்களுடைய மனத்திலும் சைத்தான் இருக்கும். யார் மனிதர்கள் என்றால் முறையற்ற வார்த்தைகளை விடுபவர்கள், முறையற்ற வார்த்தையை ஒழுக்கம் மற்ற முறையில் வாழ்கின்றவர்கள், அடுத்தவர்களுடைய வாழ் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவர். நமக்கு இன்னைக்கு கஷ்டம்னா அதுக்கான காரணம் என்னன்னு தேடாம அடுத்தவங்க மட்டும் இவ்வளோ நல்லா இருக்காங்களே அப்படின்னு வயிறறிஞ்சிட்டு போகிறவங்க எல்லாருக்குமே இந்த சைத்தான்ற ஒரு புத்தியானது உள்ளே வந்து வேலை செஞ்சதுன்னா அவங்க நேர் எங்கே போவாங்க அப்படின்னா இந்த மந்திரம், மாந்திரிகம், தந்திரம். ஆனால் நம்ம எதுவுமே செய்யலையே, நம்ம எந்த தவறுமே செய்யலையே, நமக்கு செய்வனை செஞ்சாங்கன்னு தெரிஞ்சும் கூட நம்ம அவங்களோட தானே ஒட்டி உறவாடுறோம். சந்தர்ப்ப சூழல் தான் அவங்கள செய்ய வச்சிருக்குன்னு எத்தனை முறை நம்ம மன்னிச்சிருக்கோம். ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து அவங்க ஏன் நமக்குள்ளே செய்கிறாங்க? ஒன்றா ஒரே தட்டில் உறவாடி ஒன்றா தானே நாங்கள் சாப்பிட்டோம், அலுவலகத்துலேயும் ஒன்றா தானே இருந்தோம், வீட்டுக்குள்ளே அக்கம் பக்கம் உறவாக இருந்தாலும் தாயா பிள்ளையாக தானே நாங்கள் பழகினோம், ஒரே ரத்த சம்பந்தப்பட்டவங்களாக தானே நாங்கள் இருக்கோம். இப்படின்னு எப்படி புலம்பல் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த சைத்தான் புத்தி வேலை செய்யும், அது உங்களை பாதிக்கும். அப்போ நல்லவங்க நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லவங்க யாருமே, ஒழுக்கமாக இருக்கவங்க யாருமே, நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே, நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க யாருமே, குலதெய்வத்தை மதிக்கிறவங்க யாருமே இந்த தவறு செய்ய மாட்டாங்களே. அப்போ நல்லவங்க எங்கே போவோம்? அதற்கான ஒரு திருநாள் தான் வராகி பக்தர்கள். வராகி அம்மா நல்லவர்களை காக்கின்ற ஒரு தெய்வம், நல்லவர்களை வாழ்விக்கின்ற ஒரு தெய்வம். கொற்றவை யாருக்கு? காளி மகா காளி யாருக்கு? அந் தன்னுடைய பக்தர்களுக்கு யாரெல்லாம் தீங்கிழைக்கிறார்களோ அவங்களுக்கு நாம் வராகி அம்மா கொற்றவையாக இருந்து அழிப்பார்கள். அதால தான் தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் தன்னுடைய ஒவ்வொரு போருக்கும் முன்பாகவும் அந்த வராகி அம்மாவை கொற்றவையாக வணங்கிவிட்டு செல்வார். அதே போல ஒவ்வொரு போரும் வெற்றி பெற்ற பிறகு கொற்றவையாக அந்த அம்மாவுக்கு திருவிழா எடுப்பார். அதுவும் குறிப்பாக பரணி நாளில் இந்த கொற்றவைக்கு மிகப்பெரிய ஆராதனை பலியிட்டு வழிபாடு செய்வார்கள். இது எல்லா அரசர்களுடைய முப்பெரும் தேவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர் என்ற மூன்று வேந்தர்கள் பரம்பரையில் வந்தவருக்கு இது பொருந்தும். அதே போலதான் நம் சாமானியர்கள் தான். ஆனால் இந்த குடும்பத்திற்கு நாம் அரசர்கள், அரசிகள். நமக்கும் இது போல சகோதர சகோதரி வகையிலோ, நாத்தனார் மச்சினர் வகையிலோ, மாமனார் மாமியார் வகையிலோ ஏதாவது ஒரு வகையில நமக்கு அக்கம் பக்கத்தின் மூலமாகவோ, உற்றார் உறவினர் மூலமாகவோ, அலுவலகத்தில் பயணிக்கின்ற மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில இந்த எதிரிகள் நம்மளை துவம்சம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கண்திஷ்டி போன்ற ஒரு பிர பிரயோகமாக பண்ணி செய்து கொண்டிருக்காது. அதுவும் எப்போனா இன்ஸ்டாகிராம், யூடியூப்லனா வெளிப்படையாகவே எதிரிகளை அழிப்பதற்கான அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரயோகத்தை வேற கற்றுக் கொடுத்துட்றாங்க. அதை தனக்குத்தானே வேற செஞ்சு தனக்குத்தானே அந்த வழிகளையும் தேடி கொடுக்குறார்கள். எதிரிகளுக்கும் அவர்கள் எதிரியாக இருக்கின்ற நல்லவர்களுக்கும் இந்த வழியை கொடுத்துட்றாங்க. அப்போது என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த துன்பத்தில் கண்ட நெருப்பிலே அகப்பட்ட புழு போல அடுத்தவர்களையும் மாட்டி விடுகிறார்கள், திரும்பவும் அவர்களும் மாட்டிக்கொள்கின்றார்கள். இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கின்ற இந்த பதிவு நல்லவர்களுக்கான பதிவு. வராகி கும்பிடவர்களை வாதிராதேன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, அந்த வராகி கும்பிடுறவங்களுக்கு முன்னாடி அந்த அம்மா அப்படியே அப்படியே கொற்றவையாக போய் நிற்பாங்க. அவங்கள வார்த்தையாலும் சொல்லாலும் செஞ்சோம் அப்படின்னா அதுவே அவங்களுக்கு திருப்பி வரும். சாதாரணமாக சொல்லுவாங்க, மரத்தின் பழம் மரத்தின் கீழ் தான் வரும் அப்படின்வாங்க. நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது வரும், நம்ம கெடுதல் செஞ்சால் கெட்டது வரும். எனக்கு தான் இன்னைக்கு உடல் வலிமை இருக்கிறதே, எனக்கு தான் மன வலிமை இருக்கிறதே, எனக்கு தான் உறவு வலிமை இருக்கிறதே, எனக்கு தான் உறவில் ஆதிக்கம் இருக்கிறதே, நான் யாரை வேணால் எதை வேணால் எடுத்தெறிந்து பேச முடியும், எனக்கு உட எனக்கு உதவி செய்வதற்கும் துணையாக நிற்பதற்கும் பல பேர் இருக்கிறார்கள் என்று யாரெல்லாம் மார்த்தட்டி கூறுகிறார்களோ அவர்களும் அவர்கள் சேர்ந்தவர்களும் இந்த வலியும் வேதனையும் மிஞ்சும். அதுதான் வராகி அம்மா.